இமேஜ் என்று ஒன்று இருக்கிறது, பிம்பம். என்னை பற்றிய ஒரு பிம்பம். நான் ஒரு ஆசிரியன் என்றால் ஆசிரியர் எப்படிப்பட்டவர் என்ற ஒரு நல்ல பிம்பம் மாணவனிடத்தில் இருக்க வேண்டும். என் நல்லவர், அறிவாளி, ஒழுக்கமானவர், நேர்மையானவர், நாணயமானவர் என்றெல்லாம் அவன் நினைக்கிற வரை எனக்கு மரியாதை இருக்கும். அதுதான் அந்த பிம்பத்தை நாம் கட்டி காக்க வேண்டும். ஒரு பிம்பத்தை உருவாக்க வேண்டும், ஒரு இமேஜ் அதை பில்ட் பண்ணணும், அப்புறம் அதை காப்பாற்றணும். அது டேமேஜ் ஆகக்கூடாது. இமேஜ் டேமேஜ் ஆச்சுன்னா இவருக்கெல்லாம் என்ன தெரியும், இவர் தண்ணி அடிப்பார், இவர் தம் அடிப்பார், இவர் ரோட்டில் அலைவார், இவர் குளிக்க மாட்டார், இப்படியெல்லாம் நினைத்தால் அப்புறம் பிறகு என் மீது உள்ள மதிப்பு முழுவதுமாக குறைஞ்சிடும். அந்த இமேஜை காப்பாற்றணும். ஒரு ஆசிரியருக்கு எப்படி இருக்குதுன்னு சொன்னால், அந்த காலத்துல பெரிய பெரிய தலைவர்களுக்கெல்லாம் தலைவர்களிடத்துல ஒரு சிறிய வீக்னஸ் இருந்தா கூட அதை பெருசா பேசுவாங்க. மிகப்பெரிய தலைவர் ஒரு அவருக்கு ஒரு பொடி போடுற பழக்கம் இருந்தா பெருசா பேசுவாங்க, ஸ்மோக் பண்ற பழக்கம் இருந்தா பெருசா பேசுவாங்க. அவர் இமேஜ் அதெல்லாம் பாதிக்கும். தண்ணி அடிக்கிற பழக்கம் வந்து அதோட மோசமா பேசுவாங்க. ஏனென்றால் அது கட்டி காப்பாற்ற வேண்டியது. இந்த இமேஜை, இந்த பிம்பத்தை கடைசி வரைக்கும் துளியும் பிசகாமல் கட்டி காப்பாற்றிய மனிதர் தமிழ்நாட்டிலே புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஒருவர் தான். தன்னுடைய இமேஜ் பாழாக கூடாது என்ற காரணத்திற்காக திரைப்படங்களில் கூட புகைப்பிடிப்பதில்லை, திரைப்படங்களில் கூட மது அருந்துவதில்லை, திரைப்படங்களில் கூட பிற பெண் சகவாசம் இருக்காது, திரைப்படங்களில் கூட கெட்டவராக, பொய் சொல்லுபவராக, பணத்தாசை பிடித்தவராக இல்லை. இப்படியெல்லாம் தன் பிம்பத்தை வடிவமைத்துக் கொண்டார் அவர். வாழ்க்கையிலும் அவர் தன்னுடைய அந்த இமேஜை டேமேஜ் பண்ணாமல் பார்த்து கொண்டார் என்பதுதான் முக்கியமான விஷயம். ஆக ஒரு பொது வெளியில் இருப்பவர்கள், பிரபலமானவர்கள் தங்களுடைய இமேஜுக்கு எந்த விதமான அபாயம் இல்லாமல் பாதுகாத்துக் கொள்ள வேண்டிய கடமையிலும் இருக்கிறார்கள்.